உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு அருகே ஞானவாபி மசூதி அமைந்துள்ளது. இந்த மசூதி முகலாய மன்னர் அவுரங்கசீப்பின் கட்டளைப்படி காசி விஸ்வநாதர் கோயிலின் ஒரு பகுதியை இடித்துவிட்டு கட்டப்பட்டிருப்பதாக இந்துக்கள் குற்றம் சாட்டி வந்தனர். இதையடுத்து ஞானவாபி மசூதி சுவரில் உள்ள சிங்கார கௌரி அம்மனை வழிபட ஒப்புதல் கோரி நான்கு இந்து பெண்கள் வாரணாசி நீதிமன்றத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வழக்கு தொடுத்தனர். வழக்கை விசாரித்த வாரணாசி நீதிமன்றம் ஞானவாபி மசூதிக்குள் ஆய்வு நடத்த ஆணையிட்டது. இதன்படி நடத்தப்பட்ட ஆய்வில் மசூதியில் இருக்கும் கிணற்றில் சிவலிங்கம் இருப்பதாக நீதிமன்றத்தில் அறிக்கை ஒப்படைக்கப்பட்டது. இதன் காரணமாக காசி விஸ்வநாதர் கோயில் மீது ஞானவாபி மசூதி கட்டப்பட்டிருப்பதால் அதை உறுதிப்படுத்துவதற்காக ஞானவாபி மசூதிக்குள் தொல்லியல் துறை ஆய்வு நடத்த வேண்டும் என இந்து பெண்கள் சார்பில் வாதிடப்பட்டது. இதையடுத்து ஞானவாபி மசூதிக்குள் இந்திய தொல்லியல் துறை அறிவியல் முறைப்படி ஆய்வு நடத்த வேண்டும் என வாரணாசி நீதிமன்றம் ஆணையிட்டது. இதை அலகாபாத் உயர்நீதிமன்றமும் உறுதி செய்தது. இதையடுத்து தொல்லியல் துறையின் ஆய்வுகள் முடிவுற்று கடந்த ஆண்டு டிசம்பர் திங்களில் வாரணாசி நீதிமன்றத்தில் மூடி முத்திரையிடப்பட்ட அறிக்கை ஒப்படைக்கப்பட்டது. அப்போது அறிக்கையை வெளிப்படையாக வெளியிட வேண்டும் என இந்துக்கள் சார்பில் வாதிடப்பட்டது. ஆனால் தேவையில்லாத குழப்பங்கள், கலவரங்கள் ஏற்படக்கூடும் என்பதால் தெரிவிக்க வேண்டாம் என தொல்லியல் துறை கேட்டுக்கொண்டது. இந்த நிலையில் வழக்கில் தொடர்புடைய ஹிந்து மற்றும் முஸ்லிம் தரப்பிடம் அறிக்கையை ஒப்படைக்குமாறு நேற்று ஆணையிட்ட நீதிமன்றம் அறிக்கை தொடர்பாக இருதரப்பும் விளக்கமளிக்க ஆணையிட்டுள்ளது. அறிக்கையை படித்து பார்த்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய ஹிந்து அமைப்பின் வழக்கறிஞர் விஷ்ணு சங்கர், ஞானவாபி மசூதி அமைந்துள்ள இடத்தில் ஏற்கனவே மிகப்பெரிய இந்து கோவில் இருந்ததற்கான தடயங்கள் இருப்பது தொல்லியல் துறை ஆய்வில் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். ஏற்கனவே அமைக்கப்பட்டிருந்த இந்த கோயிலின் தூண்களில் சிறிய மாற்றங்கள் செய்து அதன் மீது கட்டுமானங்களை எழுப்பி ஞானவாபி மசூதி கட்டப்பட்டுள்ளதாகவும் இந்து கோயிலில் பயன்படுத்தப்பட்ட சிலைகள் அங்கேயே புதைக்கப்பட்டு இருப்பதாக ஆய்வறிக்கையில் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் விஷ்ணு சங்கர் தெரிவித்துள்ளார். இது மட்டுமில்லாமல் ஞானவாபிக்கு முன்பிருந்த இந்து கோயிலில் தேவநாகரி, தெலுங்கு, கன்னடம், கிரந்தம் உட்பட முப்பத்தி இரண்டு வகை எழுத்துக்கள் கொண்ட கல்வெட்டுகள் இருந்ததாகவும் இதன் மூலம் ஜனார்த்தன, ருத்ர, உமேஸ்வர என மூன்று இந்து கடவுள்கள் அங்கிருந்தது உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.